இந்த புனிதர்களுடைய இடத்துல விளக்குகள் வைத்திருப்பாங்க, திரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், அதுல எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு இருப்பாங்க. இது கூடுமா அப்படிங்கிறதான் இது. சாதாரணமா இது கூடாது அப்படின்னு சொல்றவங்க, நான் கபருக்கெல்லாம் விளக்கேற்ற கூடாது அப்படின்னு சிலதான் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற அதை தான் கொண்டு வருவாங்க. அந்த விளக்கேற்றுங்கிறது வேற, அது கபருக்கு மேல விளக்கு வைக்கிறது. கபருக்கு மேல அப்போனா என்ன செய்வாங்க, கபர் இருக்கும், கபருக்கு மேல விளக்கு வச்சுட்டு வந்துருவாங்க கபருஸ்தான்ல போய். அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சாங்க, அப்படி செய்யாதீங்க. அந்த அதீதுக்கும் நம்ம வழிமாறு தர்பார்ல நம்ம திரி எரியிற அதுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க. ஏன்னா கபருக்கு மேல போய் இருக்கிறது இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்து கபருக்கு மேலே விளக்க வைப்பது. இப்ப நம்ம அப்படி செய்யறது இல்லை. கபர் இருக்கும், அதுக்கு முன் பக்கம் அந்த வாசல் கிட்ட தான் திரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், ஆனா எண்ணெய் ஊற்றுவாங்க. அது ஒரு மருந்து பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. அது அங்க வெளிச்சங்கிறது இல்லை, அதான் நம்ம லைட்டா போட்டு வச்சிருக்கோமே, அப்புறம் எதுக்கு திரி? திரி வெளிச்சத்துக்காக வேண்டியா? அந்த விளக்கல்ல இது, இது மருந்து பொருள். அப்படி மருந்து பொருள்ங்கிறத இன்னைக்கு நீங்க பார்க்கலாம். இடங்கள்ல அது பலர் அனுபவிச்சிருக்கிறாங்க. கடுமையான வயிற்று வலி எத்தனையோ டாக்டர் போயிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல நிறைய நடந்திருக்கு இது. ஆனா அந்த நாகூர் ஷரீஃபுக்கு வந்து அந்த எண்ணெயில எடுத்து தடவுனாங்கல்ல, வயிற்று வலி போச்சுல. இன்னும் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு அது மிகப்பெரிய மருந்தா படுது. ஏன்னா இறை நேசர்களோடு தொடர்பு கொண்ட பொருள்கள் ஷிஃபா அளிக்கிற ஆற்றலை பெற்றுவிடும். இதுக்கு பல அதிசயம் நீங்க பார்க்கலாம். குர்ஆனே பார்க்கலாமே. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதஹபு பி கமீசி ஹாதா கொடுத்து அனுப்புறாங்க. இந்த என் சட்டையை கொண்டு போங்க, என் வாப்பாவோட முகத்துல வைங்க, அவங்களுக்கு கண் பார்வை வரும். ஏன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பிரிஞ்சதுனால ரொம்ப வருத்தப்பட்டு கண்ணீர் வடிச்சு கண் பார்வை இழந்துட்டாங்க. இப்ப அதே போல கொண்டு வந்தாங்க. அவங்க முகத்துல வச்ச உடனே ஃபர்தத்த பசீரா, கண் பார்வை வந்து விட்டது. அல்லாஹ் குர்ஆன் சொல்றான். அப்ப சட்டைங்கிறது ஒரு நேசரோட தொடர்பு வச்சிருந்தது. தொடர்பு வச்சிருந்ததுனால ஷிஃபா கொடுக்கிற ஆற்றலை அந்த கம்மி சட்டை பெற்று விட்டது. இதை நம்ம சொல்லலாம், குர்ஆன் சொல்லி காட்டுது. அப்ப அதனால ஏதோ மருந்து மருந்து மாத்திரை டானிக்கும் அப்படின்னு தான் நினைக்காதீங்க. இந்த ஷிஃபா கிடைக்குங்கிறத அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். அதே போலதான் நம்ம விளக்கு வைக்கிறோம்ல, என்ன அந்த புனிதர்களோடு தொடர்பு எடுத்த புனிதர்களுடைய இடத்துல இருக்கிறது, அதனால அதுக்குன்னு தனி மரியாதை. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்த ஜுப்பா அவங்களுடைய மறைவுக்கு பின்னால ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட இருந்துச்சு. அவங்களுடைய மறைவுக்கு பின்னால அந்த ஜுப்பா எனக்கிட்ட வந்துருச்சு. ஏன்னா சகோதரி தானே அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்களுடைய தங்கச்சி தானே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா. அப்ப அதனால அந்த ஜுப்பா என் கைக்கு வந்துருச்சு. அதுக்கு பிறகு யாருக்கெல்லாம் நோய் ஏற்பட்டுட்டா அந்த தண்ணீரிலே கலந்து குடிப்போம், கொடுப்போம், குடிப்போம், அதனால எங்களுக்கு ஷிஃபா கிடைத்தது. முஸ்லிம்களே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஜுப்பா சலதாவும் போட்டிருந்த ஒரு பொருள், அவங்களோட தொடர்பு கொண்டு இருந்தது, அதுக்கு ஷிஃபா அளிக்கிற ஆற்றல் கிடைக்கிறது. இது பார்க்க முஸ்லிம்கள் இருக்கதானே செய்யுது. அதே போல பாருங்க, நபீல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமுடி, அது பல வியாதிகள் மருந்து. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபீல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமுடியை ஒரு வெள்ளி டப்பால தான் வச்சிருந்தாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா நபீல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை துணைவியார்.
யாருக்கா நோய் ஏற்பட்டுட்டா தண்ணி கொண்டு வருவாங்க. சஹாபா பெருமக்கள் எப்படி புரிஞ்சுதான் பாருங்க. இன்னைக்கு சில பேர் அது பிதத்து இது பிதத்து மூட நம்பிக்கைங்கிறாங்கல்ல. சஹாபா பெருமக்களுடைய நிகழ்வுக்கு நேர் மாற்றம் அங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. சஹாபா பெருமக்கள் அப்ப நம்முடைய நம்பிக்கையில தான் இருந்தாங்க. அவங்களுக்கு வியாதி வந்துட்டா தண்ணி வரும். அவங்க உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வெள்ளி டப்பா எடுப்பாங்க, திறப்பாங்க, முடி எடுப்பாங்க, தண்ணியில கலந்து கொடுத்துட்டு மறுபடியும் அந்த வெள்ளி டப்பாவில் முடி வச்சிருவாங்க. இது புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபீனம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தொடர்பு கொண்ட அந்த சின்ன பொருள் கூட சாதாரண இதுதான், ஆனா மிகப்பெரிய கண்ணியத்திற்குரியது. அதற்காகத்தான் வெள்ளி டப்பால வைக்கிறாங்க. அதனாலதான் நம்ம கூட சும்மா முடிக்கிறாங்க திருமுடி அப்படின்னு நம்ம சொல்லணும். அதை அந்த பொருளுடைய மரியாதைக்காக. இது புகார் இருக்கத்தானே செய்யுது. அதனால நல்லவர்களோடு தொடர்பு கொண்ட பொருட்கள் ஷிஃபா கொடுக்கின்றன அப்படின்னு குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் நம்ம சொல்லி காட்டுது. நம்ம சியாரத்துல வலிமாருடைய கபர் இடத்துல அந்த மாதிரி விளக்கேற்றி வைக்கிறோம். என்ன பொருள் இருக்குன்னு சொன்னா அதுவும் மருந்து பொருளா பயன்படுது. இது நம்ம ஆதாரமும் இருக்கிறது. நிதர்சனமாக மக்கள் அந்த பயனை அடைஞ்சுக்கிட்டு வர்றாங்க. ஆகவே அது.